வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 30 வயதுக்கு மேல் திருமணம் செய்ய நினைப்பவர்கள் வரன் தேடும்போது எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள், 30 வயதுக்கு மேல் எந்த மாதிரியான மன அழுத்தங்களை அவர்கள் சந்திக்கிறார்கள், இந்த சொசைட்டியோடைய பேச்சை கேட்டுக்கின்னு சிங்கிளா இருக்கிறது தான் கெத்து அப்படின்றத நினைக்கிறாங்க. அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்போ தான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சோஷியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே திருமணம் தாமதப்படுகிறது என்றால் அதற்கு முக்கியமான காரணம் தோஷ அமைப்புகள் என்றாலும் ஒருவருக்கு 7ஆம் இடம் 8ஆம் இடம் பாதிக்கப்பட்டு இருப்பது நிச்சயமாக ஒருவருடைய திருமண தாமதத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? இன்னும் சொல்ல போனால் திருமணம் மீது ஒரு விதமான பயம் வந்து கண்டிப்பா இருக்கும். ஒரு சில பேருக்கு வெறுப்பே இருக்கும். நான் ஏன் திருமணம் செய்யணும், நான் ஏன் மற்றவர்களுக்காக வாழ வேண்டும், நான் ஏன் மற்றவர்களுக்காக உழைக்க வேண்டும், பெண்களாக இருந்தால் குழந்தை பெற்று ஏன் கஷ்டப்பட வேண்டும், நான் ஏன் பிறந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டும், நான் ஏன் தனி குடித்தனம் போக வேண்டும் என்ற பல கேள்விகள் வந்து கண்டிப்பா உங்களுக்கு எழும். சரிங்களா? இதை தெளிவா சொல்லணும் அப்படின்னா, திருமணம் பற்றிய தெளிவான புரிதல் இல்லாமல் திருமணத்தின் மீது வெறுப்பை ஏற்படுத்தி கொள்வார்கள். சரிங்களா? சரி, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலகட்டம் வரைதான் நாம நமக்கோசம் வாழ முடியும். அதன் பிறகு மற்றவர்களுக்காக கொஞ்சமாவது நாம் வாழ்ந்தாக வேண்டும். உங்களுடைய தாய் தந்தையாருக்கு ஒரு சில ஆசைகள் இருக்கும். அதுல முக்கியமான ஆசை, குழந்தைகளை திருமணம் செய்து கொடுத்துவிட்டு நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கணும். கல்யாணத்துக்கு, அதாவது குழந்தை பெத்துக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நாம் சந்தோஷமா இருந்தோமோ அப்படின்ற அந்த வாழ்க்கையை வந்து மறுபடியும் வந்து அவங்க வாழ நினைப்பாங்க கண்டிப்பா. சரிங்களா? இதை பல பிள்ளைகள் புரிந்து கொள்ளவே மாட்டார்கள். நம் தாய் தந்தையர் நமக்காக மட்டும்தான் வாழ வேண்டும் என்ற சுயநல எண்ணம் பிள்ளைகளுக்கே வந்து இருக்கும். உங்களுக்கு ஒரு 30 வயதாகி விட்டது, உங்கள் தாய் தந்தை நோய்வாய்ப்பட்டவர்களாக இருந்தால் உங்களுக்கே ஒரு பயம் வந்து ஏற்பட்டுடும். சரிங்களா? நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு காலகட்டம் வரைதான் உங்களுடைய தாய் தந்தையர் உங்கள் மீது பாசமாக இருப்பார்கள். அதற்கு பிறகு திருமணம் செய்யாமல் வீட்டிலேயே இருந்தால் உங்களை வெறுக்கவே ஆரம்பித்துடுவாங்க.
சரிங்களா? அந்த நேரத்தில் உங்கள் தாய் தந்தையின் மீது உங்களுக்கும் வெறுப்பாகிவிடும். என்ன இந்த அளவுக்கு கல்யாணம் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு. இதன் காரணமாக சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இதற்கு மிக முக்கியமான காரணம், நீங்கள் ஏன் மற்றவர்களுக்காக வாழ வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதே போல் உங்கள் தாய் தந்தையார் நாம் குழந்தைகளுக்காகவே கடைசி வரைக்கும் நாம் வாழ்ந்துட வேண்டுமோ அப்படின்ற பயம் ஏற்படும். எப்போ நமக்காக வாழ போகிறோம் அப்படின்ற ஒரு பயம் உங்களுடைய தாய் தந்தையாருக்கும் இருக்கும். சரிங்களா? கடைசி காலத்தில் நாம் ஒரு நல்ல துணைவராக வாழ முடியாதா என்ற எண்ணம் கண்டிப்பாக எல்லா கணவன் மனைவிமார்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? திருமணம் பற்றிய விழிப்புணர்வு 30 வயதை நெருங்கும் போதுதான் ஒருவருக்கு அதிகமாக ஏற்படும். சரிங்களா? உடலில் பலவிதமான மாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். இந்த வயதில் திருமணம் வரன் பார்க்கும்போது அதிகமான எதிர்பார்ப்புகளை தவிர்ப்பது நல்லது. 30 வயது நெருங்கும் போது அதிகமான மன அழுத்தத்துக்கு கண்டிப்பாக உள்ளாகிடுவீங்க. நாம் நிச்சயமாக நம்மளுடைய கடந்த கால வாழ்க்கையை நன்றாக இருந்தாலும் எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடுமோ, நாம் எப்படி கடைசி வரைக்கும் வாழ போகிறோம், நாம் அப்பா அம்மா இறந்துட்ட பேர் நாம் எப்படி சர்வே ஆக போகிறோம் அப்படின்றது எல்லார் மனதிலையும் ஒரு பயம் ஏற்படும். இந்த பயம் 30 வயதில் கண்டிப்பாக ஏற்படும். அந்த நேரத்தில் நீங்கள் திருமண வரன் தேடும்போது முக்கியமாக எதிர்பார்ப்புகளை தவிர்த்து நிச்சயமாக திருமணம் செய்ய தயாராக வேண்டும். என்ன எதிர்பார்க்குறாங்க? ஆணாக இருந்தால் பெண் அழகாக இருக்க வேண்டும். இதுதான் பெரும்பாலான கோரிக்கையாக இருக்கு. இதில் முக்கியமான விஷயம் ஆண் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே பெண் அழகாக இருந்தால் 25லிருந்து 28 வயதுக்குள்ளேயே கண்டிப்பாக திருமணம் நடந்துவிடும். அதிகமான வாய்ப்புகள் அந்த பெண்ணிற்கு கண்டிப்பாக வரும். சரிங்களா? அந்த வாய்ப்புகளால் அந்த பெண்ணின் வாழ்க்கையில் முன்னேறும் அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இப்போது பெண் புரிந்து கொள்ள வேண்டியது, 30 வயதுக்கு மேல் நீங்கள் ஒரு ஆணை தேடுகிறீர்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் அழகாக இருப்பதற்கான வாய்ப்புகள் 90% குறைவு. முடி கொட்டி இருக்கும், சொட்டை விழுந்திருக்கும், வயதான முகம். சரிங்களா? கண்டிப்பா வயதாகி விட்டதால் அடிக்கடி வெளியே கூட்டிக் கொண்டு போக மாட்டார்கள் என்ற பல காரணங்கள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இரண்டு பேருக்கும் சொல்ல வேண்டியது ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக 30 வயதுக்கு மேல் வரன் பார்க்கிறீர்கள் என்றால் நிச்சயம் அழகை எதிர்பார்க்க கூடாது. அழகு மட்டும் வாழ்க்கை இல்லை, குணம்தான் முக்கியம் என்ற எண்ணத்திற்கு கண்டிப்பாக நீங்கள் வந்தாக வேண்டும்.
சரிங்களா? சரி, இப்போது ஜோதிடத்திற்கு வருவோம். 30 வயதுக்கு மேல் நிச்சயம் எந்த தோஷத்தையும் கணக்கில் எடுத்துக்க கூடாது. ஏனென்றால் எப்படியும் தம்பதிகள் மெச்சூரிட்டி ஆகியிருப்பார்கள். அதாவது திருமணம்ன்றது வாழ்க்கையில கண்டிப்பா முக்கியமான ஒன்று. நாம் நிச்சயமா திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, நம்மளே நம்மளுடைய லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுற அளவுக்கு கண்டிப்பாக அவங்க வந்துருவாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லை, தோஷம் பார்க்கக்கூடாது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், முக்கியமான பொருத்தங்களை மட்டும் பார்த்து திருமணம் செய்துவிட்டால் போதும். அதாவது ராசி அதிபதிகள் நட்பாக இருப்பது, லக்ன அதிபதிகள் நட்பாக இருப்பது, இந்த ரெண்டு விதி முக்கியமாக இருந்தாலே கண்டிப்பாக நீங்கள் திருமணம் செய்திடலாங்க. சரிங்களா? அதே போல நட்சத்திர பொருத்தத்தில் ரஜ்ஜு பொருத்தம், அதாவது விட்டு கொடுத்து போவது, தாம்பத்திய பொருத்தம் என்று சொல்லப்படும் யோனி பொருத்தம், இந்த ரெண்டு பொருத்தம் இருந்தாலே போதும், நீங்க நிச்சயமா திருமணம் செய்திடலாம். இந்த வீடியோவை 23லிருந்து 28 வயது உள்ளவர்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் ஒண்ணுதாங்க. நீங்க லைஃப்ல செட்டில் ஆகுறீங்களோ இல்லையோ, தயவு செய்து திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா, ஒரு சில லக்னக்காரர்கள் திருமணம் செய்தாதான் வாழ்க்கையிலே முன்னேற முடியும். அதுல முக்கியமான லக்னங்கள் எது அப்படின்னா, செவ்வாயின் லக்னங்கள் மேஷ லக்னம், விருச்சக லக்னம். சரிங்களா? அடுத்தது மிதுன லக்னம், கன்னி லக்னம், அதற்கு பிறகு மகர லக்னம். சரிங்களா? இந்த லக்னங்கள் திருமணம் செய்தால் மட்டுமே வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை கண்டிப்பா பண்ண முடியும். சரிங்களா? உங்களுக்கு திருமணம் செய்யாத வரைக்கும் ஒரு விளையாட்டுத்தனமா இருந்து வாழ்க்கையை வீணடிச்சுக்கிட்டு தான் கண்டிப்பா இருப்பீங்க. கண்டிப்பாக இவர்கள் திருமண வெறுப்பை ஒதுக்கி வைத்து விட்டு இந்த இளமை காலத்துல சந்தோஷமா இருக்கணும், துள்ளி குதிச்சு சந்தோஷமா இருக்கணும் இப்படின்றதெல்லாம் அடியோட துறந்து விட்டு கண்டிப்பாக திருமணத்திற்கு தயாராக வேண்டும். இந்த மாதிரியான எண்ணத்தை வளர்த்து கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். இதுல இன்னொரு அட்வான்டேஜான விஷயம் என்ன அப்படின்னா, இளம் வயதுல திருமணம் நீங்க செய்யும் போது அழகை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா ஒரு வசதியான பெண், படித்த பெண், இந்த மாதிரி எதிர்பார்க்கறது நல்லது. கண்டிப்பா அமையும். பெண்ணாக இருந்தால் கூட அழகான கணவன் அமைய வேண்டும், நல்ல ஒரு விளையாட்டுத்தனமா சந்தோஷமா இருக்கிற கணவன் அமைய வேண்டும் அப்படின்னு சூஸ் பண்ற ஆப்ஷன் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். முக்கியமாக நீங்க எந்த வயதுல திருமணம் செய்து கொள்கிறீர்களோ அந்த வயதில் ஏற்படும் விளையாட்டுத்தனமான குணங்கள் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் இருக்கும். உதாரணத்துக்கு ஒருவர் 19 வயசுலேயே காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இல்லைன்னா 22 வயசுல காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அந்த வயதில் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற விளையாட்டு குணங்கள் கண்டிப்பாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கண்டிப்பாக இருக்கும். இதுவே வந்து 30 வயசுக்கு மேலே திருமணம் செய்யும் போது 30 வயசுல கண்டிப்பாக மெச்சூர்டாக தான் கண்டிப்பாக இருப்பாங்க. அது நல்லது அப்படின்னாலும் ஏதோ கடமைக்கு வாழறா மாரியும், தாம்பத்திய உறவுல அந்த அளவுக்கு ஈடுபாடு இல்லாத மாரியும், அவங்க வந்தாதான் நாம வரணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வளர்ந்துட்டதுனால கண்டிப்பாக அந்த அளவுக்கு ஒரு திகட்டாத வாழ்க்கை அமையுமானா கண்டிப்பாக அமையறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் நிச்சயமாக வந்து விவாகரத்துக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக குறையும். இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டே ஆகணும். சரிங்களா? இளம் வயது திருமணங்கள் அதிகமான விவாகரத்துகளை உருவாக்குகிறது அப்படின்றத நாம் ஒத்துக்கிட்டே ஆகணும். ஆனால் என்னதான் இளம் வயதில் திருமணம் நாம் சேர்த்து வச்சாலும் சரியான ஜாதக பொருத்தங்கள் பார்த்துவிட்டு கண்டிப்பாக திருமணம் செய்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. உதாரணத்துக்கு நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 30 வயசுக்குள்ளே திருமணம் செய்யலாம். இல்லைன்னா ஒரு 32 வயதுக்குள்ளே திருமணம் செய்யலாம். ஆனால் அழகாக இருந்தாலும் சரி, ரொம்ப அழகாக இல்லைனாலும் சரி, சரிங்களா, அதாவது மீடியமான அழகு இல்லை அழகு குறைந்தவர்கள் இருந்தாங்கன்னா நிச்சயமாக நீங்கள் விரைவில் திருமணம் செய்து முடிப்பது நல்லது. அதாவது இளம் வயதில் திருமணம் செய்து முடிப்பது நல்லது. நீங்கள் கடைசி காலத்தில் வந்து, அதாவது 30 வயசில் வந்து உங்களோட அழகு ஏற்கனவே நீங்கள் கொஞ்சம் அழகாக இல்லை. ஸோ 30 வயசு வரும்போது உங்களோட அழகு வந்து மொத்தமாக போயிடும். சரிங்களா? அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் அழகாக வந்து முகலட்சணமாக வந்து வரன் அமையணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ரொம்ப முட்டாள்தனம். சரிங்களா? சரி, இதில் இன்னொரு விஷயம் வந்து ஒன்று இருக்குது. இந்த சொசைட்டியோட பேச்சை நம்புறது. தயவு செய்து இந்த சொசைட்டி வந்து ஒரு 30 வயதில் வந்து திருமணம் செய்தாதான் நல்லது அப்படின்னு தயவு செய்து சொசைட்டியோட பேச்சை தயவு செய்து கேட்காதீங்க. இதுக்கு முக்கியமான காரணம், அவங்க வந்து ஏதோ அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் கூட சண்டை சச்சரவும் இருக்கலாம். அவங்க சொல்கிற பேச்சை நம்பி தயவுசெய்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து கல்யாணத்தை தள்ளி போடுறது முட்டாள்தனத்திலுமே ஒரு முட்டாள்தனம். சரிங்களா? அதனால் தயவுசெய்து சொசைட்டியோட பேச்சை தயவுசெய்து நம்பாதீங்க. சரிங்களா? கண்டிப்பாக நான் வந்து எதை ஆதரிப்பேன் அப்படின்னா 24 to 26 இந்த வயதில் திருமணம் செய்யறது நல்லது. நிச்சயமாக வந்து ஒரு 19 வயசு, 20 வயசு, 21 வயசுல வந்து திருமணம் செய்யறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது தான். சரிங்களா? அதை வந்து அக்செப்ட் பண்ணியே ஆகணும். ஆண்களும் வந்து செட்டில் ஆகாமல் எப்படி கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. தயவு செய்து இந்த விஷயத்த கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறது நல்லது. சரிங்களா? நீங்கள் 25, 26 வயது வரும்போது நீங்கள் லைஃப்பில் செட்டிலே ஆகலனாலும் தயவுசெய்து திருமணம் பார்க்கறதுக்கு ரெடி ஆகிடுங்க.
கஷ்டத்தில் இருக்கும்போது எந்த பெண் வந்து உங்களுக்கு மனைவியாக அமையிறாளோ அந்த பெண் நிச்சயமாக உங்களுடைய கடைசி வாழ்க்கை வரைக்குமே இருப்பாங்க, அன்போடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, கஷ்டத்தில் வந்து நீங்கள் திருமணம் செய்யும்போது, அதாவது கஷ்டத்தில் இருக்கும்போது ஒரு பெண் உன் கூட வராங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த பெண் வந்து நம்மளை கட்டிக்கிறாங்க, கண்டிப்பாக இவங்களை நல்லபடியாக வச்சிருக்கணும், விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து ஒரு எண்ணம் வரும். சரிங்களா? இதுவே நீங்கள் செட்டில் ஆகிட்டீங்க அப்படின்னா நாம் என்ன சொல்கிறோமோ அதுதான் வந்து பொண்டாட்டி கேட்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கே வந்துடும். சரிங்களா? அதனால் செட்டில் ஆகலனாலும் பரவாயில்ல, தயவுசெய்து திருமணம் செய்ய தயாராகி கொள்ளுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த சொசைட்டி ஒன்று சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து அதை ஏற்றுக்காதீங்க. அழகு இருப்பவர்கள் எப்போது வேண்டுமானாலும் திருமணம் செய்யலாம். ரொம்ப அழகாக இருக்கிறவங்களுக்கு இதை சொல்கிறது, மீடியமாக இருக்கிறவங்க, இல்லை அதுக்கு கீழே இருக்கிறவங்க, இல்லை ஒரு 75% அழகாக இருந்தாலும் கூட தயவு செய்து நீங்கள் விரைவாக திருமணத்தை முடிப்பது நல்லது என்று சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது மாற்று கருத்து இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக கீழே தெரிவிக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்ல வேண்டியது இருக்குது. என்னிடம் வரன் பார்க்க வந்தவர்கள், jothidam பார்க்க வந்தவர்கள், தரகர்கள் மூலம் 30 வயதுக்கு மேலே எந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து வரன் தேடும்போது சந்திக்கிறார்கள் அப்படின்றத நான் கண்கூடாக பார்த்தது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அதைத்தான் நான் இன்னைக்கு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். ஓகே நண்பர்களே, வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.